Welcome to Mayura Creations friends. நம்ம வீட்டில் எத்தனையோ மூலிகைகள் வளர்க்குறோம். ஆனால் மூலிகைகள்லயே முதல் மூலிகைன்னு சொல்லப்படுறது அருகம்புல் தாங்க. இது பாருங்க, இந்த அருகம்புல் வந்து நான் கொஞ்சம் நல்லா கோயில் வாசல்ல இருந்து எடுத்துட்டு வந்து வச்சேன், கவர்ல போட்டு வச்சேன். சூப்பராக வந்துட்டு இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே காஞ்சு காஞ்சு தான் வருது, இப்படிதான் வருது இது. ஒரு பக்கம் காயுது, இது பார்த்தீங்களா, ஒரு பக்கம் காயுது, இன்னொரு பக்கம் அப்படியே துளிர்த்து வருது. இது இந்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிறாங்க. சைட்ல எல்லாம் பாருங்க, ஓட்டையில இந்த கவர்ல இருக்க ஓட்டை வழியெல்லாம் வெளியே வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி அப்படியே நம்ம ஒரு தொட்டியில மட்டும் வச்சு விட்டுட்டோம்னா அழகா நம்ம வீட்டுக்கு வந்து ஜூஸ் எல்லாம் நிறைய பேர் போடுவோம் இல்லையா? நான் போடுவேன். காலையில வந்து பாத்தீங்கன்னா வாழைத்தண்டு ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு, இந்த மாதிரி, அப்புறம் ஏதாவது மூலிகைகள் கிடைச்சதுன்னா அந்த ஜூஸ் அந்த மாதிரி போடுவேன். இதே போல இந்த அருகம்புல்லையும் போடுவேன். இப்போ இந்த அருகம்புல் வந்து நான் கட் பண்ண போறேன் நாளைக்கு ஜூஸ் போடுறதுக்கு. அதுக்கு முன்னால உங்களுக்கு வீடியோ போட்டுடலான்ட்டு போட்டிருக்கேன். பச்சை ரத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அருகம்புல் ஜூஸை. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிளட்ல இருக்கக்கூடிய கிருமிகளை எல்லாமே நீக்கக்கூடிய தன்மை இந்த அருகம்புலுக்கு உண்டு. எத்தனை மூலிகைகள் வச்சிருந்தோம்னாலும் சரி, இதையும் ஒரு தொட்டியில வச்சிருங்க. நம்ம வந்து விநாயகருக்கு அருகம்புல் தான் ரொம்ப மெயினா படைப்பாங்க. அதனுடைய தாத்பரியமே நமக்கு வந்து இது நல்ல மூலிகை, நம்ம உடம்புக்கு ரொம்பவும் நல்லது அப்படிங்கிறது தான் காரணம். அதை வந்து நம்ம இப்ப விநாயகருக்கு வைக்கிறதோட நிறுத்திக்கிட்டோம். நாம எதுவும் எடுக்கிறது இல்லை, சாப்பிட்றது இல்லை. இதெல்லாம் ரெகுலரா சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியே போயிருங்க. இந்த ஹார்மோன் குறைபாடு, தைராய்டு, அப்புறம் உடல் பருமன், இந்த மாதிரி எல்லாமே கட்டுக்குள்ள வந்துடும். இந்த அருகம்புல்லாம் நம்ம ரெகுலரா எடுத்துட்டு இருக்கும்போது, ரெகுலரானா தினமும்லாம் எடுக்க வேண்டாம். நீங்க அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு நாள் அந்த ஜூஸ் குடிச்சிங்கன்னா கூட போதும். இல்ல ஏதாவது நீங்க காலையில இந்த மாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்தது அப்படின்னா அதுல இந்த அருகம்புல்ல ஒரு 4-5 கட் பண்ணி போட்டு அதை அப்படியே ஜூஸை அடிச்சு குடிச்சிருங்க. ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அருகம்புல் ஜூஸு. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு வீட்டு பக்கத்துல கிடைச்சதுன்னா எடுத்துட்டு வந்து வைங்க. அதனுடைய வேர் பிச்சுட்டு வந்து வச்சிங்கனாவே வந்துடும். இல்லைன்னா நம்மகிட்ட கூட நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணுங்க. வெப்சைட்ல இதை அப்டேட் பண்ணல, ஏன்னா எங்கிட்டே ஒரு 4-5 கவர் தான் இருக்கு. அதனால கொடுத்துட்டேன்னா தீந்துரும். அதனால நீங்க வந்து வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.